கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. The Words of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். சகாயமடையும்படி யாரை நோக்காமல் இருப்பவர்களுக்கு ஐயோ! இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை. சகாயமடையும்படி யாரை தேடாமல் இருப்பவர்களுக்கு ஐயோ! கர்த்தரை. சகாயமடையும்படி எங்கே போகிறவர்களுக்கு ஐயோ! எகிப்து. சகாயமடையும்படி எவைகள் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு ஐயோ! குதிரைகள் மேல். எவைகள் அநேகமாயிருப்பதினால் அவைகளை நாடுகிறவர்களுக்கு ஐயோ! இரதங்கள். யார் பலசாலிகளாயிருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ! குதிரை வீரர். கர்த்தர் எவைகளை மறுக்காதவர்? தம்முடைய வார்த்தைகளை. கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை மறுக்காமல் எதை வரப்பண்ணுவார்? தீங்கு. கர்த்தர் என்ன செய்கிறவர்களின் வீட்டுக்கு விரோதமாக எழும்புவார்? தீமை. யாருக்கு சகாயம் செய்கிறவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் எழும்புவார்?
அக்கிரமக்காரருக்கு. தெய்வம் அல்ல மனுஷர்தானே என்று யாரை குறித்து கூறப்பட்டுள்ளது? எகிப்தியர். ஆவி அல்ல மாம்சந்தானே என்று எவைகளை குறித்து கூறப்பட்டுள்ளது? எகிப்தியரின் குதிரைகள். கர்த்தர் கரத்தை நீட்டும்போது இடறுகிறவன் யார்? சகாயம் செய்கிறவன். கர்த்தர் கரத்தை நீட்டும்போது விழுகிறவன் யார்? சகாயம் பெறுகிறவன். கர்த்தர் கரத்தை நீட்டும்போது ஏகமாய் அழிந்து போகிறவர்கள் யார்? சகாயம் செய்கிறவனும் பெறுகிறவனுமாகிய அனைவரும். சிங்கமும் பாலசிங்கமும் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது என்ன செய்யும்? கர்ச்சிக்கும். தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது தங்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற மேய்ப்பரின் சத்தத்துக்கு கலங்காதவை எவை? சிங்கமும் பாலசிங்கமும். சிங்கமும் பாலசிங்கமும் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது தங்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற எதனால் பணியாமல் இருக்கும்? மேய்ப்பரின் அமளியினால். சேனைகளின் கர்த்தர் எதற்காக யுத்தம் பண்ண இறங்குவார்? சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும். சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குகிறவர் யார்?
சேனைகளின் கர்த்தர். சோதனை கேள்வி ஒன்று. கர்த்தர் எதை மறுக்க மாட்டார்? நீர்நிலைகளை, வானங்களை, தம்முடைய வார்த்தைகளை, தம்முடைய ஜனத்தை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பவர் யார்? சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் எவைகளைப் போல எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்? பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. சேனைகளின் கர்த்தர் எதை காத்து தப்ப பண்ணுவார்? எருசலேமை. சேனைகளின் கர்த்தர் கடந்து வந்து எதை விடுவிப்பார்? எருசலேமை. தாங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்ப வேண்டியவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரருக்கு பாவமாக அவர்கள் கைகள் செய்திருந்தது என்ன? வெள்ளி விக்கிரகங்கள், பொன் விக்கிரகங்கள். வெள்ளி பொன் விக்கிரகங்களை வெறுத்து விடுபவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே விழுபவன் யார்? அசீரியன். அசீரியனை யாருடைய பட்டயம் அல்லாத பட்டயம் பட்சிக்கும்? நீசனுடைய பட்டயம். அசீரியன் எதற்கு தப்ப ஓடுவான்? பட்டயத்துக்கு. அசீரியனின் கலைந்து போகிறவர்கள் யார்?
வாலிபர். அசீரியனின் கன்மலை எதினால் ஒழிந்து போம்? பயத்தினால். கொடியை கண்டு கலங்குபவர்கள் யார்? அசீரியனின் பிரபுக்கள். கர்த்தர் சீயோனில் எதை உடையவர்? நெருப்பு. கர்த்தர் எருசலேமில் எதை உடையவர்? சூளை. சோதனை கேள்வி இரண்டு. சகாயம் செய்கிறவனும் சகாயம் பெறுகிறவனும் என்ன ஆவார்கள்? இடறிப் போவார்கள், விழுந்து போவார்கள், வளர்ச்சி அடைவார்கள், அழிந்து போவார்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குவார். ஆமேன்.